ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இன்றைய வாசகங்களை பார்க்கின்ற பொழுது இறைவன் இரக்கத்தோடு இருக்கிறார், அருள் நிறைந்தவராக இருக்கின்றார். எனவே நீதிமான்களை ஆண்டவர் காப்பாற்றுவார். நீதிமான்களை மட்டும் காப்பாற்றுவாரா என்றால் நீதிமான்களோடு யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களையும் காப்பாற்றுவார் என்பதை இன்றைய வாசகங்களை பார்க்கலாம். யார் உண்மையான விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அவர்களை முன்னிட்டு அவர்களோடு இருக்கின்ற எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்பதை மறைமுகமாக ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். எடுத்துக்காட்டு தான் முதல் வாசகத்தில் பார்க்கின்ற பொழுது சோதோமை அழிக்க ஆண்டவர் திருவுளம் கொண்ட பொழுது அப்பொழுது ஆபிரகாம் கேட்கின்றார், அந்த இடத்துல 50 பேர் இருந்தாக்க ஆண்டவரே இந்த 50 பேரை நீ முன்னிட்டு எல்லாரையும் அழித்து விடுவீரா, தீயவர்களை அழித்து விடுவீரா என்றால் இல்லை, அழிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அப்படியே தொடர்ந்து அந்த நம்பரை பாருங்க, 50, 50ல் 5 பேரை குறைச்சி கேட்குறாரு. அந்த 45 பேர் இருந்தாக்க அடுத்தது 5 பேரை குறைச்சி கேட்கிறாரு. 40 பேர் இருந்தால் அப்படியே அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 பேரை குறைக்கல, ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடுது, ஆண்டவர் மேலே ஒரு நம்பிக்கை வந்துடுது, இனிமேல் ஆண்டவர் என்னை எதுவும் செய்ய மாட்டார், நம்பிக்கையோடு கேட்கலாம் என்று. அப்போ ஒருவேளை 30 பேர் இருந்தால், அடுத்தது 20 பேர் வந்தா, 10 பேர் வந்தா, இன்னும் அதில் ஆபிரகாம் தெளிவாக சொல்வார், இனி நான் பயப்பட மாட்டேன், அஞ்ச மாட்டேன் என்று சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, கேட்கிறார். அன்புக்குரியவர்களே, இதெல்லாமே நம்பர் வந்து பிபிலிக்கல் நம்பர் 50 ஜூபிலி ஆண்டு, 10 10 நன்றி சொல்ல வந்தவர்கள், அதாவது தொழுநோயாளர்கள் நிறைய இருக்குது. எல்லாமே பிபிலிக்கலில் பார்க்கிற பொழுது, பிபிலிக்கல் நம்பரை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரகசியம். ஒரு பைபிள், நம்ம பைபிளில் ஒரு நம்பர் வருகிறது அப்படி என்றால் அதற்கு காரணம் இல்லாமல் வராது. எல்லாமே பல அர்த்தங்களை கொண்டு ஆண்டவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, தீயோரை அழிக்க ஆண்டவர் விரும்பினாலும் நல்லவர்களை முன்னிட்டு தக்க நேரம் காலம் வரும் வரை அந்த தீயவர்களை தொடமாட்டார், அழிக்க மாட்டார். இதை தான் புதிய ஏற்பாட்டில் பார்க்கலாம். நல்ல விதைகளோடு களைகளையும் வளர விடுகின்றார். காரணம், அந்த களைகளை எடுக்கின்ற பொழுது நல்லது பாதிக்கக்கூடாது என்பதற்காகவே அந்த களைகளையும் வளர விடுகின்றார். இன்றைய வாசகத்தினுடைய அப்படியே அந்த உண்மையான செய்தியை நற்செய்தியிலே பார்க்கலாம். விதைகள் வளர்கின்ற பொழுது, நல்ல செடிகள் வளர்கின்ற பொழுது, பயிர்கள் வளர்கின்ற பொழுது, தீமைகளும் வளர்கின்ற பொழுது, தீமையை தக்க காலத்தில் குறித்த காலம் வருகின்ற பொழுதுதான் தீமைகளை அறுவடை செய்வார். நல்லவைகளை நல்லவர்களை சேர்த்து களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பார் என்பதை நாம் அறிந்திருக்கின்ற ஒரு மறை உண்மையை பார்க்கின்ற பொழுது, திரும்ப தொடர்ந்து ஆண்டவருடைய இரக்கம் ஆண்டவருடைய அருளும் யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்றால், யாரெல்லாம் உண்மையாலுமே விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ, உண்மையான வாழ்வு வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுக்கின்றார். இறுதியாக நற்செய்தி வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது அன்பு மக்களே, மறைநூல் அறிஞரில் ஒருவர் வந்து, போதகரே, நீர் எங்கு சென்றாலும் நானும் வருவேன் என்று அவர் விரும்பி ஆண்டவரை பின்பற்ற ஒரு விண்ணப்பத்தை வைக்கின்றார். ஆண்டவர் என்ன சொல்கிறார்? மானிட மகனுக்கும் தலை சாய்க்க இடமில்லை என்று சொல்லிவிட்டார். இப்போ என்னுடைய நிலையை நீ அறிந்து இப்போ என்னை பின்பற்றுவாயா என்று அங்கே கேட்கின்றார். எல்லாவற்றுக்கும் இடம் உண்டு, எனக்கோ இடம் இல்லை என்று சொல்லுகிறார். நரிகளுக்கு பதுங்குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் எல்லாருக்கும் இடம் உண்டு, எல்லாற்றுக்கும் இடம் உண்டு. ஆனால் மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றால், தலை சாய்க்க இரண்டு காரணங்களுக்காக தலை சாய்ப்போம். ஒன்று, இறுதியாக இறந்து போனால் தலை சாய்ப்போம். அடுத்தது ஓய்வெடுக்க தலை சாய்ப்போம். இந்த இரண்டுக்குமே ஒரு நல்ல ஒரு இடம் இல்லை ஆண்டவருக்கு என்றால் இந்த பூமி எப்படிப்பட்டதாக இருக்கிறது, இந்த மனித இனம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆண்டவருக்கேற்ற இடம் இந்த மண்ணகத்தில் இல்லை என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். யார் பரிசுத்தமாக வாழ்கிறாரோ அவர்களுடைய உள்ளம்தான் அவருடைய தலை சாய்க்கக்கூடிய இடமாகவும் மாறுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இன்னொரு நபரை ஆண்டவரே முன் வந்து கூப்பிடுகிறார், என்னை பின்பற்றி வா என்று கூப்பிடுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? என் தந்தையை போய் அடக்கம் செய்து விட்டு வருகிறேன் என்று. இங்கே அடுத்த ஒரு மறை உண்மையை பார்க்கிறோம் மக்களை. ஆண்டவர் என்ன பதில் சொன்னார்? இறந்தவரை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்று இப்பொழுது இருக்கின்ற இந்த மொழிபெயர்ப்பை பார்க்கலாம். ஆனால் நம்முடைய கத்தோலிக்க பைபிளிலே பழைய மொழிபெயர்ப்பை பார்க்கலாம். இறந்த இதே பகுதியை பார்க்கின்ற பொழுது இறந்தவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம், இறந்தவர்கள் இறந்தவர்களை அடக்கம் செய்வார்கள், இறந்தவர்கள் இறந்தவர்களை அடக்கம் செய்வார்கள் என்றால் மனிதர்களுடைய நிலைப்பாடு இறந்து போன நிலை. அதாவது நாம் எல்லாருமே இந்த உடலின் நிமித்தமாக அனைவருமே இறந்தவர்கள், செத்து போனவர்கள் இந்த உடலின் அடிப்படையில். எனவேதான் அழிந்து போன இறந்து போன இந்த உடலிலே ஆண்டவர் அழியாத ஆன்மாவை வைத்து அந்த ஆன்மாவை நீங்கள் அழியாமல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று நமக்கு பொறுப்பையும் கடமையும் கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த ஆன்மாவை நாம் அழியாமல் பார்த்து கொள்ள அழிந்து போகின்ற இந்த உடலை பரிசுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, கடவுளை பின்பற்றுவதும் கடவுளுக்கேற்ற வாழ்க்கை வாழ்வதும் கடவுளை சார்ந்து வாழ்வதும் சாதாரணது அல்ல. ஆனால் அவருக்காக வாழ முயற்சி செய்கின்ற பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் நமக்கு நிறைவாக கிடைக்கும். அது அளவிட முடியாத அளவிலே நிறைந்து மடியிலே சரிந்து விழும்படியாக அதை பல மடங்காக அந்த ஆசீர்வாதங்களை அருளை நமக்கு கொடுப்பார். எனவே நாம் ஜெபிக்கின்ற பிள்ளைகளாக, ஜெப வீரர்களாக, உண்மையான ஆண்டவருக்கேற்ற பிள்ளைகளாக மாறுகின்ற பொழுது நம்மையும் நம் குடும்பத்தையும் நம்மை சார்ந்திருக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நம்பிக்கையோடு செபிப்போம், விசுவாசத்தில் வளருவோம். நம் கடவுள் நம்மையும் நம்மை சார்ந்திருக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் காப்பாற்றுவார், வழிநடத்துவார். ஆமேன்.